நாகப்பட்டினம் வரலாற்றில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நாம் முன்வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் பரிசீலித்து நிதிநிலைக்கு ஏற்ப அதில் பெரும் விழுக்காடு கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்த ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் எப்படி அவர் நல்ல விஷயங்களை செய்திருக்கிறாரோ அப்படித்தான் நாகப்பட்டினத்திற்கும் செய்திருக்கிறார். எஞ்சிய இந்த ஓராண்டிலும் இன்னும் பல கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்கும் தயாராக இருக்கிறார். அப்படிப்பட்ட முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இங்கே வந்து நம்முடைய அருமை அண்ணன் என் கௌதமன் அவர்களுடைய இல்ல திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பது நமக்கு பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. நம்முடைய அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல இயற்கையை அந்த சவாலை மீறி இந்த நிகழ்ச்சி இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. எப்போதுமே மீனவ சமுதாய மக்கள் இயற்கையோடு போராடுகிற மக்கள். அது என்னவோ இந்த நிகழ்ச்சிக்கும் கூட இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய மழை வந்து இந்த அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கான எந்த அறிகுறியும் இல்லாத அளவுக்கு மிக மோசமான நிலை இருந்தது. நேற்று நாங்கள் வந்து இங்கே பார்வையிடும் போது கூட நாளை ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கான எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லாத நிலையை பார்க்க முடிந்தது. ஆனால் ஒரு இரவுக்குள் இந்த அரங்கத்தை தயார்படுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வரக்கூடிய நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொல்லி அண்ணன் கௌதமன் அவர்கள் மிகவும் சிரத்தை எடுத்துக்கொண்டு மிக வெற்றிகரமாக தன்னுடைய தலைவரை, தமிழ்நாட்டின் முதலமைச்சரை வரவேற்றிருக்கிறார். அவருடைய முயற்சி எப்போதும் வெல்ல வேண்டும், மணமக்கள் நீடூழி வாழ வேண்டும். நம்முடைய மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் கூறும்போது சொன்னார், மாணவிகள் இன்றைக்கு தேர்வை எழுதுவதற்கு முதலமைச்சர் எப்படி அதில் அக்கறை செலுத்தினார் என்று. அவரை பற்றி முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லும் போது உழைப்பு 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 என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சியை பற்றி மக்கள் சொல்லும் போது கல்வி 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 என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி. ஒன்றிய அரசோடு மல்லுக்கட்டி ஒன்றிய அரசு இந்த கல்விக்கு இடையூறு செய்த போதும் கூட, அந்த நிதி தர மறுக்கிற சூழலிலும் கூட, நான் என் பிள்ளைகளுக்கு பொறுப்பு, இந்த தலைமுறையின் எதிர்காலத்திற்கு நான் பொறுப்பு என்று சொல்லி இவ்வளவு சிரத்தை எடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை இந்தியா காணவில்லை. அதுவும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முதலமைச்சரை இந்தியா காணவில்லை. தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே உயர்கல்வி விழுக்காட்டில் அதிகம் விழுக்காட்டை எட்டி இருக்கக்கூடிய மாநிலம். இன்றைக்கு நம்முடைய நிதிநிலை அறிக்கையில் கல்விக்கு அவ்வளவு நிதியை கொடுக்கிறோம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஒரே ஆணையில் ஒட்டுமொத்த பழுதடைந்த அரசு பள்ளி கட்டிடங்களையும் இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ஒரு ஆணையை பிறப்பித்த ஒரு ஆட்சியை நாம் பார்க்கவில்லை, ஒரு முதலமைச்சரை பார்க்கவில்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு நாம் இங்கிலாந்து நாட்டில், அதாவது இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆண்ட நாட்டில், மிகப்பெரிய முன்னேறிய நாட்டில், தொழில்நுட்பத்தில் வளர்ந்த நாட்டில் இந்த வாரம்தான் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற ஓராண்டு சாதனையிலேயே, அந்த ஓராண்டு அறிவிப்பிலேயே காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அந்த அளவுக்கு வளர்ந்த நாடுகளுக்கு முன்னோடியாக இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியாவுக்கே முன்மாதிரியான அரசு திராவிட மாடல் அரசு என்று முதலமைச்சர் அந்த குரல் பதிவில் சொல்லி இருக்கிறார். ஆனால் இப்போது அதில் ஒரு திருத்தம். இந்தியாவுக்கே முன்னோடியான திராவிட மாடல் அரசு என்பது இன்றைக்கு உலகத்திற்கே முன்னோடியான திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த காலை உணவு திட்டம் கலிபோர்னியா மாகாணத்தில் வந்திருக்கிறது, கனடாவில் வந்திருக்கிறது, இப்போது லண்டனில் வந்திருக்கிறது, இங்கிலாந்தில் வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வீச்சை தன்னுடைய திட்டங்களின் மூலம் கொண்டு வருகிறார். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், அது நாம் வாக்குறுதியாக கொடுக்கும் போது ஏளனம் செய்தார்கள், இது சாத்தியமே இல்லை என்றார்கள். ஒன்றிய நிதியமைச்சரை கேட்டார், இது எப்படி சாத்தியம், எங்கிருந்து பணம் வரும், இது வாய்ப்பே இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய மாநிலங்களில் அவர்கள் தேர்தலை சந்திப்பதே இந்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான், இந்த முழக்கத்தின் அடிப்படையில் தான். எனவே நாம் செய்கிற ஒவ்வொன்றும் எவ்வளவு பெரிய புரட்சிகரமான திட்டங்கள் என்பதை மக்களின் முகங்களில் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு முதலமைச்சர் இந்த நாகப்பட்டினத்தை கடந்து வரும்போது பெண்களிடம் கிடைத்த வரவேற்பு, இப்படி ஒரு ரோட் ஷோ நேற்று வரைக்கும் திட்டத்தில் இல்லை, நேற்று இரவுதான் முடிவு செய்யப்படுகிறது. காலைக்குள், விடியற்காலைக்குள் அவ்வளவு மக்கள் வந்து திரளுகிறார்கள் என்றால் அது திரட்டப்பட்ட கூட்டம் அல்ல, தன்னியல்பாக திரண்ட கூட்டம். மக்கள் தன்னியல்பாக அவர்களின் வீட்டு வாசலில் வந்து நின்று மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கிறார்கள். ஒவ்வொருவர் முகத்திலும் அவ்வளவு பெரிய மலர்ச்சியை பார்க்க முடிகிறது. ஏன் இந்த மலர்ச்சி? மாணவர்கள் மக்க முகத்தில் மலர்ச்சி, பெண்கள் முகத்தில் மலர்ச்சி. எந்த சக்தியாலும் இந்த ஆட்சியை வீழ்த்த முடியாது, எந்த சக்தியாலும் இந்த கூட்டணியை கலைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துவோம். என்னென்னவோ சித்து வேலைகளை செய்கிறார்கள், இந்த கூட்டணியிலிருந்து செங்கல்லை கலட்டி விடலாம் என்று. அறிவாலயத்தில் செங்கலை கலற்றுவோம் என்றார்கள், அவர்கள் இன்றைக்கு வீதியில் நிற்கிறார்கள். இந்த கூட்டணியிலிருந்து செங்கலை கலற்றுவோம் என்றார்கள், அதுவும் இன்றைக்கு முறியடிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய வலுவோடு தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டு அரசியலிலும் சரி, தொடர்ந்து ஒரு கூட்டணியை தக்க வைத்ததிலும் தொடர்ந்து தேர்தல் வெற்றியை உறுதி செய்ததிலும் நம்முடைய முதலமைச்சருக்கு நிகரான ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர் இல்லை, இல்லை, இல்லை என்பதை சொல்லி மணமக்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி எங்கள் தலைவரின் சார்பிலும் எழுச்சி தமிழர் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.